அட கடவுளே, பெங்களூர்ல இப்படி ஒரு வீட்டு ஓனரா நம்பவே முடியலையே. பொதுவா வாடகை வீட்டை காலி பண்ணும்போது அட்வான்ஸ் பணத்தை முழுசா வாங்க ரொம்பவே போராடுவோம். வீட்டு ஓனர்கள் ஏதாவது காரணம் சொல்லி பிடிச்சுப்பாங்க. ஆனா பெங்களூருல ஒருத்தர் வீட்டை காலி பண்ணும்போது அவரோட வீட்டு ஓனர் செஞ்ச காரியம் நெட்டிசன்களை ஆச்சரியப்படுத்தி இருக்கு. அவர் ரெட்டிட்ல என்ன சொல்லியிருக்காருன்னா, பெங்களூர்ல எனக்கு ஒரு வீட்டு ஓனர் கிடைச்சாரு. அவர் எனக்கு வெள்ளி காப்பு பரிசா கொடுத்தாரு. அட்வான்ஸ் பணத்தையே திருப்பி தராத ஊர்ல அவர் என்ன சொந்த மகன் மாதிரி பாத்துக்கிட்டாரு. ஸ்கூட்டி தேவைன்னா கொடுப்பாரு. அந்த காப்பு விலை கம்மியா இருக்கலாம், ஆனா அது எனக்கு விலைமதிப்பற்றதுன்னு சொல்லியிருக்காரு. அந்த குடும்பமே இவரை அவங்க குடும்பத்துல ஒருத்தரா பார்த்திருக்காங்க. ஹோட்டல், சினிமா, ஷாப்பிங்னு எல்லாத்துக்கும் ஒன்னா போயிருக்காங்க. இத ஒருத்தர் 8 பில்லியனில் ஒரு ஓனர்னு சொல்லியிருக்கார். சிலர் நம்பவே முடியலன்னு ஆச்சரியப்படுறாங்க. நிஜமாவே நல்ல மனுஷங்க கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரி நிகழ்வுகள் பெங்களூர்ல அரிதானதுதான். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.